வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது ஒரு சின்ன மாற்றம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடியோவுக்கு மேலே நான் என்ன பண்ணேன்னா, ஒரு சோம்பேறித்தனம், சூழ்நிலை அமையாதது எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவேன்னா, நான் வாய்ஸில் ரெக்கார்ட் பண்ணி அதை மெர்ஜ் பண்ணி அப்படி பல வேலைகள் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நேரடியாக ஷூட் பண்ண வீடியோவாக எடுக்கணும் அப்படின்ட்டு எடுக்கிறேன். நல்லா அமையும் நம்புகிறேன். அது எப்படி இருந்தாலும் வந்து நீங்கள் கருத்துக்கு தான் வரவேற்பு கொடுப்பவர்கள், அதனால் நம்பி இதை ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா, குழந்தைக்கு எப்பொழுதெல்லாம் வாந்தி பேதி ஆகும், இந்த தலைப்பு. இதற்கு அடுத்து நான் என்ன போறேன்னா, வாந்தி பேதி ஆகும் பொழுது என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அது அடுத்த வீடியோ. இதை பாருங்க. அதாவது குழந்தைக்கு எப்பொழுதெல்லாம் வாந்தி பேதி ஆகும், சரி, ஒரு சில காரணங்கள் தான், ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஏற்கனவே வந்து பல வீடியோக்களில் இடையிடையே சொன்ன தகவல், இதை வந்து உங்களுக்கு தனி தகவலாக பிரித்து தரேன். முதல் காரணம் வந்து ஹீட். ஹீட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அது எதனாலெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? ஹீட்டுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சரியாக குளிப்பாட்டாது, ஒழுங்கா குளிப்பாட்டாது, சரியா குளிப்பாட்டாது. சரி, ஏன் குளிப்பாட்டாம இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலைகள், அதாவது குழந்தைக்கு சளி பிடிச்சிருக்கு, உம் அதனால குளிப்பாட்டலை சார். காய்ச்சல் வர்ற மாதிரி மேல் சுடுது, அதனால குளிப்பாட்டலை சார். வேற என்ன, ஆமா, குளிர்காலமா இருக்குது, காய்ச்சல் மாதிரியே உடம்பு சுடுது, அதனால குளிப்பாட்டலை. இதுதான் எல்லாரும் பெரும்பகுதி சொல்ற காரணம். அப்ப அதுக்கு என்ன சார் பண்றது அப்படின்னா, குளிர்காலமா இருந்தாலும் சரி, பனிக்காலமா இருந்தாலும் சரி, மேல் சூடா இருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து தெர்மாமீட்டர், ஒரு ஒரு வீட்லையும் குழந்தை இருக்க வீட்டுல தெர்மாமீட்டர் கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். தெர்மாமீட்டரை வச்சு பாருங்க, டெம்பரேச்சர் இருந்தா மட்டும் குளிப்பாட்டாம டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இல்லாட்டி வந்து வழக்கம் போல மேலுக்கு ஊத்தி விட்டுருங்க. மேலுக்கு ஊத்திட்டு சளியா இருந்தாலுமே நீங்க வந்து குழந்தைக்கு மேலுக்கு ஊத்திருங்க. அந்த குளிப்பாட்டக்கூடிய தண்ணியில வந்து இந்த துளசி, கற்பூரவள்ளி இதெல்லாம் போட சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்த்து அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிட்டு மேலுக்கு குளிப்பாட்டிட்டு அந்த டாக்டர் சொல்ற சளி மருந்து பிளஸ் நம்ம கஷாயம் அதை கொடுங்க. அக்கா குழந்தைக்கு வந்து சளியா இருக்கு குளிப்பாட்டாமலே இருக்கேன், பனியா இருக்கு குளிப்பாட்டாமலே இருக்கேன்னா இப்ப என்ன பண்ணணும்னா, ஹீட் ஏறி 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 அதை அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு, அதை குறைப்பதற்கு உடம்பு தன்னை தானே என்ன பண்ணணும்னா வாந்தி ஆகும், பேதி ஆகும். அப்ப காரணம் டாக்டருக்கும் புரியாது, உங்களுக்கும் புரியாது. அவர் போன உடனே இப்போ அலோபதி டாக்டர்லாம் பார்த்தீங்கன்னா போன உடனே பத்து பேர் வெளியே நிற்பாங்க. உடனே வந்து ஒரு மருந்து எழுதி கொடுத்து அனுப்பிச்சிருவார். காரணத்தை எல்லாம் ஆராய்ச்சி செய்வதற்கு அவர்களுக்கு கால கிடையாது, அவகாசம் கிடையாது. அதனால நீங்க தான் வந்து கவனமா இருந்து செயல்படணும். சரி, குழு ஹீட்டு காரணம் சொல்லியாச்சு. அடுத்து உணவு. உணவுனால எல்லாம் எப்படி சார் வாந்தி பேதி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று டு அஞ்சு மாசம் வந்து தாய்ப்பால் அல்லது பசும்பால் அது மாதிரி தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். தாய்ப்பால்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தாய் வந்து அதிகமாக சாப்பிட்ருவாங்க. சில நேரத்தில் வந்து இப்போ நான் அம்மா வீட்டுக்கு போயிருக்கேன், தலைக்கறி குழம்பு நல்லா இருந்துச்சு, முட்டை பொரியல் நல்லா இருந்துச்சு, இல்லை பாயாசம் நல்லா இருந்துச்சு சாப்பிட்டேன் அப்படின்னா உடனடியாக குழந்தைக்கு வந்து என்ன ஒன்று வயிற்றால போகும். சரி, கொஞ்சம் பெரிய பிள்ளைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிறந்த நாள் பர்த்டே பார்ட்டியா கவனம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான், பார்த்தீங்களா? அதாவது பர்த்டே கேக் வெட்டிட்டு வர்றவங்க ஊராய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு அந்த சின்ன பிள்ளைக்கு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேக்கை ஊட்டுவாங்க. அப்ப கேக்கை ஊட்டினா என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து சேர்ந்து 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 இனிப்பு இனிப்பு அதிகமாகி குழந்தைக்கு வந்து வாந்தியாகும், பேதியாகும், இது மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். சரி, தாய்ப்பால் தாய்ப்பால் தான் காரணம் சொல்லியாச்சு. அதாவது இனிப்பு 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 இல்லாம பாத்தீங்கன்னா தாயினுடைய உணவு ஏதோ ஒரு காரணம் அதனால இருக்கும். இது ரெண்டும் தான் இருக்க முடியும். அதனால தாய்ப்பால் மூலமாகவோ அல்லது இனிப்பு நேரடியாக பெரிய பிள்ளைன்னா கொடுக்கறது மூலமாகவோ அது என்ன பண்ணலாம், வாந்தி ஆகலாம், பேதி ஆகலாம். ரெண்டு காரணம், ஒன்று ஹீட்டு, இன்னொன்று உணவு, இன்னொன்று தாய்ப்பால். அடுத்து ஒவ்வாமை. ஒவ்வாமைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைங்க வந்து தவந்து விளையாடுதுங்க, ஓடி ஆடி விளையாடுதுங்க. அப்படி விளையாடையில என்ன பண்ணுங்கன்னா அந்த மண்ணு கையோட வாயில வச்சிருங்க, அதுல கிருமிகள் போய் இன்ஃபெக்ஷன் ஆகும். அது வந்து வாய் வழியா உள்ள போய் இன்ஃபெக்ஷன் ஆகி வேக்காடு வரலாம், அது மாதிரி வரும். சில பேரை பார்த்தீங்கன்னா அந்த எட்டு மாச பிள்ளை ஒன்பது மாச பிள்ளை வந்து வம்பா கேட்குது. ஒரு நிகழ்வை கூட நான் வந்து சொல்லணும்னு நினைச்சேன், பல காலமா மறந்துட்டேன். ஒரு எட்டு மாச பிள்ளை இல்லை ஒரு பத்து மாச பிள்ளை பார்த்தீங்கன்னா விளையாண்டுக்கிட்டு இருக்கையில உறவினர்கள் வந்து குர்குரி திங்கிறாங்க, பால் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பிள்ளை ஓடி போய் அதை கையை பிடிச்சி இழுத்து வாயில் வைக்குதுன்னு ஒரு குர்குரியும் ஊட்டி விட்டுறாங்க. அடுத்தவங்கள்ட்ட போய் கையை பிடிச்சி இழுக்குதுன்னு பாலும் கொஞ்சம் கொடுத்துட்டாங்க. மறுநாளே இருந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை கடுமையான வாந்தி, வயிற்றால புள்ள பொழைக்குமா நினை சந்தேகத்துக்கு மாதிரி அதை காப்பாற்றுறது பெரும்பாடாகி போச்சு. அது மாதிரி புள்ள கேட்குது அப்படின்னு அதை கொடுத்தேன் இதை கொடுத்தேன் அப்படின்லாம் வந்து கொடுக்காதீங்க, அதை தவிர்த்துருங்க, அவ்வளோதான். வேற என்ன, அதாவது இது போக எது எந்தெந்த டயத்துல எல்லாம் வயிற்றால போகும் வாந்தி போகும்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக குழந்தை வந்து தவக்கும் பொழுது, குப்புற விழுகும் பொழுது, பல் முளைக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, இதுக்கெல்லாம் வந்து வயிற்றால போகும், வாந்தி போகும். அது நீங்கள் என்னதான் தலையிலனாலும் நாலு நாள் அஞ்சு நாள் நிப்பாற்ற முடியாது. ஆக இந்த காரணங்களால் வயிற்றாலை போகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வீடியோ அநேகமாக உடனடியாகவே பதிவு செஞ்சு போடுவேன், இல்லை நாளையோ சாயங்காலமாக போடுவேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. இன்று இரவு ஒன்பது டு பத்து லைவ் இருக்குது, அதையும் பாருங்க. அதாவது வயிற்றாலை வாந்தி வாந்தி பேதியாகையில் என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற வீடியோ தனியாக வருது பாருங்க. தகவலை கேட்டதற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள் கண்டிப்பா. அப்புறம் இன்னொரு ஒரு துணுக்கு செய்தி பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் பேர். அதில் பல பேர் ஃபீல் பண்றாங்க, சார் என் புள்ள வீடியோ இருக்கு போடுங்க சார், எனக்கு வந்து நான் சமைக்கிற வீடியோ வச்சிருக்கேன், பாடுற வீடியோ வச்சிருக்கேன் அப்படின்னு. அதாவது பல்வேறு வீடியோக்கள் முதல்ல வந்து நான் வந்து தவிர்த்து வந்தேன் அடுத்தவங்க வீடியோ போடக்கூடாதுன்னு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா உங்கள்கிட்ட வந்து துணுக்கு துணுக்கான வீடியோக்கள், உங்க புள்ள சேட்டையா இருந்தாலும் சரி, உங்களுடைய திறமை சம்பந்தமான வீடியோவாக இருந்தாலும் சரி, எனக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல அனுப்பாதீங்க. எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நான் மெயில் தர்றேன், அதில் அனுப்பிச்சு வைங்க. ஏன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புனா அந்த கிளாரிட்டி உடையும். அதனால எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் சொல்ற மூலமா அல்ல எப்படியோ ஒன்று அனுப்புங்க. உங்கள் வீடியோக்களையும் இந்த சேனல் நாங்கள் பதிவிட்டு தருகிறோம். தகவலை கேட்டதுக்கு நன்றி, வணக்கம்.